இப்பெல்லாம் கமல்ஹாசன் நம்மளுடைய தமிழ்நாட்டுல நம்ம கூட இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டின் நிலை குறித்தும் தமிழ்நாட்டின் அரசியல் நிலை குறித்தும் அவ்வப்போது தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ட்வீட் பண்ணி வந்துட்டு தாங்க இருக்காரு. அந்த ட்விட்டர் நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அவர் பண்ணி வந்துட்டு இருக்க ட்விட் எல்லாமே இலக்கிய நயம் வாய்ந்ததாகவும் மேலும் தற்போது இருக்கும் அரசியல் சூழ்நிலையை தெளிவாக விளக்க உள்ளதாகவும் இருக்கின்றது பல பேர் கூறி வந்துட்டு இருக்காங்க. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்பப்ப நம்மளுடைய கமல்ஹாசன் அவருடைய ட்விட்டர்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது தாங்க இப்ப மிகப்பெரிய விஷயமா இருந்து வந்துட்டு இருக்கு. அதாவது தற்போது நிகழ்ந்து கொண்டு வந்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை கலைக்க வேண்டும், உடனடியாக மறுதேர்தல் நடக்க வேண்டும் அப்படி இப்படின்னு தற்போது தமிழகத்தில் நடந்து வரும் ஆட்சியை எதிர்த்து பல ட்வீட் பண்ணி வந்துட்டு இருக்கார் நம்மளுடைய கமல்ஹாசன். இதனால தற்போது இருக்கும் எடப்பாடி பழனிசாமியின் கட்சியினர் அனைவரும் கமல்ஹாசன் மீது பயங்கரமா கோவத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு போஸ்டர் மூலியமா கமல்ஹாசனை கொஞ்சம் இழிவுபடுத்துற மாதிரி பொது இடங்கள்ல ஒட்டியிருந்தாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் கூட இருந்துட்டு போட்டோங்க. அதையும் மீறி தற்போது தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களே கமலை எதிர்த்து மிகவும் ஆக்ரோஷமாக பேசியிருப்பது தற்போது மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி கமல் சார் குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கமல் ஒரு நன்றி கெட்டவர், விஸ்வரூபம் படம் வெளியாவதற்கு காரணமே நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் தான். கமல் நன்றி மறந்து தற்போது இருக்கும் ஆட்சியை கலைக்க வேண்டும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அறுபது வயசுக்கு மேலதான் புத்தி வந்த மாதிரி கமல் சார் பேசிட்டு இருக்காரு. இப்போ திடீர்னு அரசியல் குறித்து பேசிட்டு இருக்கும் கமல்ஹாசன் இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஊர் மக்களுக்கிட சென்று பொதுநலம் விசாரித்ததுண்டா, மக்களை சென்று பேசியதுண்டா அப்படி இப்படின்னு கமல் சாரை பயங்கரமா எதிர்த்து ஆக்ரோஷமா பேசியிருக்காரு. ஒரு நாட்டின் முதலமைச்சரே இப்படி ஒரு கலைஞனை எதிர்த்து ஆக்ரோஷமாக பேசியிருப்பது தற்போது சமூக வலைதளத்தில் மிகவும் பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கும் செய்தியாக இருந்து வந்து கொண்டிருக்கிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.